எனது அன்பிற்கினிய தக்காளி வியாபார பெருமக்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் காலை வணக்கம். இன்றைய தக்காளி விலை நிலவரங்களை பார்ப்போம். இன்று
அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். அன்பார்ந்தவர்களே, இன்று மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இன்று அதிகாலை மார்க்கெட் விலை நிலவரங்களை பார்ப்போம். நாசிக் இருபது கிலோ தக்காளி இருநூறு டு முந்நூற்றி அறுபது செகண்ட் கிளாஸ். ஃபஸ்ட் கிளாஸ் எடுத்துக்கொண்டால் முந்நூற்றி அறுபது முதல் நானூற்றி ஐம்பது வரை விற்றுள்ளது. அதேபோல் இன்று காலை மார்க்கெட் அனந்தப்பூர் பதினஞ்சு கிலோ பாக்ஸ் இருநூறு முதல் முந்நூறு வரை நார்மல் தக்காளி, இருநூ முந்நூறு முதல் நானூறு வரை ஃபஸ்ட் கிளாஸ் தக்காளி. அதேபோல் இன்று காலை கலக்கடா மார்க்கெட் பதினஞ்சு கிலோ பாக்ஸ் எடுத்துக்கொண்டால் நார்மல் தக்காளி இருநூறு டு முந்நூறு, முந்நூறு டு நானூறு best quality. Top and top ஒன்று ரெண்டு நானூற்றி முப்பது நானூற்றி ஐம்பது வரை சென்றுள்ளது. அதேபோல் கலிகிரி மார்க்கெட் பதினஞ்சு கிலோ பாக்ஸ் இருநூறு முதல் முந்நூறு வரை நார்மல் தக்காளி, முந்நூறுக்கு மேல் நானூறு வரை பெஸ்ட் குவாலிட்டி. ஒன்று இரண்டு தக்காளி நானூற்றி இருபது முப்பது நாற்பது வரை சென்றது. டாப் அண்ட் டாப் நானூற்றி நாற்பது கலிகிரி மார்க்கெட். அதேபோல் கோலார் எடுத்துக்கொண்டால் கோலார் பதினஞ்சு கிலோ பாக்ஸ் இருநூறு முதல் முந்நூற்றி ஐம்பது வரை, முந்நூற்றி ஐம்பது முதல் நானூறு வரை பெஸ்ட்டு கிளாஸ் சென்றுள்ளது. டாப் அண்ட் டாப் எடுத்துக்கொண்டால் நானூற்றி இருபது நானூற்றி முப்பது வரை சென்றுள்ளது. அதாவது அதிகாலை மார்க்கெட்டிலிருந்து பத்து பத்து ரூபாய் பத்து பத்து ரூபாய் டாப் அண்ட் டாப் என்பது அடுத்தடுத்து குறைந்து வந்து கொண்டிருக்கிறது. காரணம், நேற்றைய விட இன்றைய மார்க்கெட் சற்று ஸ்லோ பொசிஷனாக உள்ளது, அதாவது சற்று வேகம் கம்மியாகவே இருக்கிறது என்பதை வியாபாரிகள் அனைவரும் அறிவோம். நன்றி, வணக்கம். தமிழுக்கு ஆதரவு தாரீர்.